சீர்காழி - திருமுல்லைவாசல் புதிய அரசு பேருந்து சேவையை சட்டப்பேரவை உறுப்பினர் பன்னீர்செல்வம் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியிலிருந்து திருமுல்லைவாசல் மீனவர் கிராமத்திற்கு செம்மங்குடி, கடவாசல், வடக்கால் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்கள் வழியாக அரசு பேருந்து இயக்கப்பட்டு வருகிறது. இப்பேருந்து பழுதடைந்து இருந்ததால் தற்போது புதிய அரசு பேருந்து மகளிர் விடியல் பயணம் சேவை தொடங்கப்பட்டு அதன் தொடக்க விழா நடைபெற்றது. அரசு போக்குவரத்து கழக மண்டல மேலாளர் ராமமூர்த்தி தலைமை வகித்தார். சீர்காழி கிளை மேலாளர் செல்வகணபதி மற்றும் தொழிற்சங்க நிர்வாகிகள் முன்னிலை வகித்தனர். சீர்காழி சட்டப்பேரவை உறுப்பினர் பன்னீர்செல்வம் பங்கேற்று மகளிர் விடியல் பயணம் அரசு பேருந்து சேவையை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். தொடர்ந்து பேருந்தில் சட்டப்பேரவை உறுப்பினர் மற்றும் திமுக பிரமுகர்கள் பயணிகளுடன் அமர்ந்து பயணம் மேற்கொண்டார். விழாவில் திமுக நகர செயலாளர் சுப்பராயன், ஒன்றிய செயலாளர் பிரபாகரன், திமுக நிர்வாகிகள் பலர் பங்கேற்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.